பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேயர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் நம்ம நேயர்கள் வந்து நிறைய பேர் கேட்கறது எங்களுக்கு ஆன்லைன் பயிற்சி வகுப்பு வேணுங்கிறாங்க. ஆன்லைன் பயிற்சி வகுப்புல என்னென்ன தலைப்புகள் இருக்குன்னு கேட்கறாங்க. நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னாங்க, ஆன்லைன் பயிற்சி வகுப்புல வந்து நம்ம எந்த மாதிரியான தேங்காயை தயார் பண்ணணும், நம்ம என்னைக்கு எந்த தேங்காயை தயார் பண்ணணுங்கிறத பார்க்கணுங்க. அதுக்கு அடுத்தது எப்படி எண்ணெய் எடுக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கணுங்க. அதுக்கு அடுத்தாற் போல ஹெர்பல் ஆயில் எப்படி தயார் பண்ணணும். நம்மளுடைய பாரம்பரியத்துல மூவாயிரத்தி அறுநூறு ஹெர்பல் இருக்குதுங்க. அந்த மூவாயிரத்தி அறுநூறு ஹெர்பல்லையும் எப்படி நம்ம முறைப்படி சித்த முறைப்படி நம்ம ஆயில் தயார் பண்ணணுங்கிறது இருக்குதுங்க. அதுக்கு அடுத்ததுங்க பிளண்டர் யூஸ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது டாபிக் இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தது பாருங்க, மோல்டு வந்து இந்த மோல்டு எல்லாரும் கேட்குறீங்க, இந்த மோல்டு இப்ப எப்படி பயன்படுத்துவது அல்லது இந்த மோல்டு எப்படி பயன்படுத்துறதெல்லாம் இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தார் பாருங்க, நம்ம ஹெர்பல் பவுடர் நம்ம தயார் பண்றோங்க. அந்த ஹெர்பல் பவுடரு நலுங்கு மாவு பண்றோம் அப்படின்னா நம்ம எப்படி பண்ணிருக்கிறோம்னு வீடியோ நிறைய போட்டிருக்கிறோம். நீங்களும் அதே மாதிரி தயார் பண்ணணுங்க. அதுக்கு அடுத்தது பாருங்க, மஞ்சிஸ்தா எப்படி தயார் பண்றது, சார்கோல் பண்றது. அதுக்கு அடுத்தது பாருங்க, முல்தானி மட்டி எப்படி நம்ம தயார் பண்றது. மிக முக்கியமானதுங்க இந்த பயிற்சி வகுப்புலயேங்க எந்த ஸ்கேலை நம்ம பயன்படுத்துறது, இந்த ஸ்கேலை பயன்படுத்துறதா இந்த ஸ்கேலை பயன்படுத்துறதா பெருசா பயன்படுத்துறதா, அதுல என்னென்ன இடர்பாடுகள் வரும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குதுங்க. இது போல நூத்தம்பது டாபிக்ஸ் வந்துருங்க. இதுதான் இதுல சிறப்பு. லைசன்ஸ் வந்துருங்க. அதுக்கு அடுத்தது மார்க்கெட்டிங் வந்துருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, எக்ஸ்போர்ட் எப்படி பண்ணணுங்கிறது இருக்குது. எல்லாரும் என்ன கேட்கறாங்கன்னா, இந்த சாண்ட் பாத் மிஷின் என்னங்க பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்கறாங்க. இந்த பாத்தீங்களா, இந்த சாண்ட் பாத் மிஷின் பயன்படுத்தலாமான்னு கேட்கறாங்க. இது பயன்படுத்தலாமா? அதே மாதிரி கிரஷிங்க்கு இது பயன்படுத்தலாமா? அதே மாதிரி இந்த ஆயில் எக்ஸ்ட்ராக்ஷன் மிஷின் இருக்குதுங்க, ஆயில் எடுக்கிறது, இந்த மிஷினோட யூசேஜ் என்ன அப்படிங்கறதெல்லாம் இருக்குதுங்க. இது போல நூத்தம்பது டாபிக்ஸ் வந்துடும் நேயர்களே. அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம வந்து சோப்புல வந்து பாக்குறப்பங்க சோப்புக்கு நம்ம எந்த மாதிரியான டை யூஸ் பண்ணணும், இந்த மிஷின் யூஸ் பண்றோம் பாத்தீங்களா, இந்த மிஷின் எதுக்கு யூஸ் பண்ணணும், இதை யூஸ் பண்றதுனால என்ன பெனிஃபிட் அப்படிங்கறதெல்லாம் வந்துருங்க. இது போல நிறைய டாபிக்ஸ் இருக்குது. அது பூராமே எங்களுடைய யூனிட்ல வந்து நாங்க எப்படி செய்யறோமோ அது பூராமே உங்களுக்கு சொல்லி கொடுப்போம் நேயர்களே. சரி நேயர்களே, இது மட்டுமா அப்படின்னு பாக்குறீங்களா? இதுவும் கிடையாதுங்க. ஒரு நாள் நேரடி பயிற்சி வகுப்பு உண்டுங்க. இதுதான் முக்கியம். சரிங்களா நேயர்களே? அதனால நீங்க நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னொன்னுங்க, தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.